கோடி சந்திர உண்டு நள்ளிரவு விடியும் மட்டும்.
கைய கொடு. ஐயோ ஐயோ, எப்பேற்பட்ட கற்பனை, என்ன ஒரு அழகு.
கிட்ட வந்து மிஞ்சுறனே, உன்னை தொட்டு கொஞ்சுறனே, என்ன விட்டு விலகி போகிறனே.
என்னது இது? ஏன் உனக்கு தெரியாதா? எனக்கு தெரியுது, எல்லாருக்கும் தானே இருக்கு.
உலகத்துல உன் ஒருத்திக்கு தான் இருக்கிற மாதிரி எல்லாரும் முன்னாடி திறந்து போட்டு அலையுற.
ஒருத்தரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
எனக்கு ஒரே ஒரு டவுட் இருக்குது. இந்த பொண்ணு வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க, அதுக்காக ட்ரெஸ் போடும்போது இந்த ரீல்ஸ் பண்ணாங்களா, இல்லாட்டா ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்து ட்ரெஸ்ஸை கலத்தும் போது இந்த ரீல்ஸ் பண்ணாங்களா? ஏன்னா இந்த பார்க்குறவங்களுக்கும் கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம் எப்போ ரீல்ஸ் பண்ணாங்கன்னு.
சொல்லுங்கண்ணே.
உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ண?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
Pegando fogo é tesão ou é amor?
உங்களை நான் என்னன்னு கூப்பிடுறது?
நீ எப்படி வேணாலும் கூப்பிடுமா, ஆனா கூப்பிடு. கூப்பிட தூரத்துல இருக்க மாட்டேன், கூப்பிட்டா தூரத்துல இருக்க மாட்டேன். நான் பக்கத்துல இருப்பேன், நீ வெக்கத்துல இருப்ப.
மச்சான், மச்சி, மாமா,
மாமோய்,
தெய்வமே,
அத்தான், ஐத்தான்.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
இருங்க, வேற ஆளையெல்லாம் அப்புறம் கேட்கலாம் தம்பி, நான் கேட்டதுக்கு சொல்லிட்டு போங்க.
இதெல்லாம் தேவையில்லாத ஒன்று பொண்ணுங்களுக்கு, இதெல்லாம் தேவையில்லாத ஒன்று. நேராக போங்க, நீங்கள் யாரை கூட்டணுமோ அவங்கக்கிட்ட போய் டேய் எருமாடி வெளியோடா அப்படின்னு சொன்னா உடனே ஓடி போவாங்க.
வேண்டாம், நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
Pegando fogo é tesão ou é amor?
Shot பண்ணிருக்கான் பாருங்க. அடேங்க. வேற எவனாலுமே பண்ண முடியாது.
இது எல்லாம் நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு. ஐயோ அது பயங்கரமா இருக்கு.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும். உண்மைங்க.
இது வரைக்கும் கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக ரீல்ஸ் வீடியோ போட்டு கிடக்கேன். ஆனால் ஒரு வாட்டி கூட இந்த வடைக்கு வந்து வேறு மாதிரி வித்தியாசமாக ரீல்ஸ் பண்ணி நான் பார்த்ததே இல்லைப்பா. எப்பவுமே இதான் வேறு ட்ரெஸ்ஸில் வரும், ட்ரெஸ் மாற்றோம், இதுதான் ரீல்ஸாக போட்டுருக்கு.
Pegando fogo é tesão ou é amor?
அம்மா நான் சூப்பரமா எனக்கு இப்பொழுதே சாப்பிடணும் போல் இருக்கிறது. எனக்கு சோடா கூட வேண்டாம், நான் அப்படியே சாப்பிடுவேன். சீக்கிரம் முடை, சீக்கிரம் முடை.
வாசக்குட்டே, அம்மா உனக்கு மட்டும் தான் வாங்கிட்டு வந்தேன்.
பொண்ணு வேணுமா ஜின்னு வேணுமா?
பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னாலும் வாங்க.
ஒரு பக்கம் உதடு, மறுபக்கம் நெருப்பு, சொர்க்கம் நடுவினிலே.
ஆகல, அதுக்கு என்ன?
எப்படி ஆகும்?
ஒரு உண்மை என்னன்னா, இந்த மாதிரிலாம் ஒரு பொண்ணு ஒரு பையன்கிட்ட பப்ளிக்கில் கேட்டானா கண்டிப்பாக வேண்டான்னு தான் சொல்லுவான். ஆனால் அதை ப்ரைவேட்டில் வந்து இந்த மாதிரிலாம் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக வேணும்னு தான் சொல்லுவான். நீங்களும் வேணும், நீங்கள் சரக்கம் கொண்டு வாங்க அப்படின்னு தான் கண்டிப்பாக சொல்லுவான். இதான் உண்மை.
Pegando fogo é tesão ou é amor?
என்ன மொட்டை மூஞ்ச கழுவுறானா?
சார் என்ன பண்றீங்க?
டேய் குமரா, உனக்காக தான் இவனை சும்மா விட்டு போறேன். இல்லன்னா தம்பிள்ஸ் தூக்கி தலையில
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
ரோஸு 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 அழகான ரோஸு நீ, இந்த பாட்டுக்கு ரோஸு கொண்டு வந்து ரீல்ஸ் பண்ணுறா. அப்போ சிக்கன் பிரியாணி அந்த சாங்குக்கு உண்மையாகவே சிக்கன் பிரியாணி கொண்டு வந்து ரீல்ஸ் பண்ணுவாளோ?
Pegando fogo é tesão ou é amor?
இந்த அம்மா தான்.
இது ஓன் போர்டுல டீ போர்டுனே ஆல் இந்தியா பர்மிட்னே.
டெல்லியில போய் படிச்சுட்டு வருது.
ஏன் இங்க படுக்கிறதுக்கு இடம் இல்லையா?
தெரியுது, நீ மூடு.
காலமெல்லாம் உன்னோடதான் கூட வர ஆசைப்பட்டேன்.
இவன் வேண்டாம்னு எதுக்கு? இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம். இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல பேரை இழக்க வேண்டியிருக்கு. ஜாக்கிரதை. உளறாதடா. உளறனா.
இந்த வெள்ளிக்கிழமை 12 மணிக்கு மத்தியானம் தனியாக நடந்து போனால் நம்ம பின்னாடி மோகினி வரும்னு சொல்லுவாங்க. அது வந்து ஜஸ்ட் ரூமர் தான். ஆனால் அந்த மோகினி பிடிச்சா கூட விட்டுரும். ஆனால் இந்த மோகினி பிடிச்சா விடையே விடாது, எல்லாத்தையும் அழிச்சிரும்.
Pegando fogo é tesão ou é amor?
டேய் இங்க தான் இருக்கியா நீ? என்னடா ஏதோ துணியெல்லாம்
பையன் தான் பேசினா
வீட்ல சொல்லிடலாம்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
என்னடா பண்ற?
காபி.
என்ன நீ போட்டு தர போறியா? உட்காரு.
என்னடா லாங்குவேஜ் இது, ஒன்றுமே புரியலை. இது தமிழா தெலுங்கா மலையாளமா இல்லாட்ட கன்னடமா? எல்லாமே தமிழ் மாதிரியே இருக்குது, தமிழ் இல்லாத மாதிரியே இருக்குது.
என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ.
Pegando fogo é tesão ou é amor?
நீங்க என்ன ஆல்பர்ட் ஜான்சன் செத்துட்டானா இல்ல உங்க அப்பா பீட்டர் தான் மண்டைய போட்டானா? ஒசாரான்னு பாட சொன்னா ஓடு ஒப்பாரி வைக்கிறேன், காதுக்குள்ள சங்கூதன மாதிரி இருக்கு.
கேர்ள்ஸ் நீங்கள் எல்லாரும் டான்ஸ் ஆடுங்க, இல்லாட்டா என்னனாலும் பண்ணுங்க. ஆனால் தயவுசெய்து பாட்டு மட்டும் படிக்காதீங்கப்பா. இங்கே நிறைய பேர் ஹெட்ஃபோன் போட்டு கேட்பாங்க. அவங்க காதெல்லாம் ரொம்ப பாவம்லாம். இப்படி கற்று கத்துனா அவங்க காது செத்து போயிடாது.
Why black? Ah, same black.
Pegando fogo é tesão ou é amor?
Narayana, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
அப்படியே பறந்து போய் கடல்ல கறந்து.
ப்ரோவை பார்க்கத்தான்ப்பா அலையில அடிச்சுட்டு வந்து அனிருத் மாதிரி இருக்கான். ஆனால் டான்ஸ்லாம் பயங்கரமாக ஆடுறான். இருக்கிறதே 4 எலும்பு, அந்த 4 எலும்பை வச்சு இந்த ஆட்டம் ஆடுறான். ஆடும் போச்சில் கொஞ்சம் வீட்டுக்குள்ளேருந்தே ஆடு, ஏன்னா நீலாம் வெளியே போய் ஆடினா அடிக்கிற காற்றுல பறந்துட்டு போயிடுவேன்.
சேவை செய்யறதுக்குன்னு பிறந்தவன் அந்த சினேக் பாபு. ஏய் மர்றாய் போ ராஸ்கல்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.